என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு வந்து வியாழக்கிழமைங்க. இந்த மாலைய பட்சத்தில் மகாபரணி அப்படிங்கிறது அன்றுதான். எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது இந்த மகாபரணி? இந்த மகாபரணி தீபம் எங்கே ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு முழு வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே நான் அந்த லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவுடைய லிங்க் கொடுக்குறேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், அதை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளே போயிடும். நீங்கள் அந்த வீடியோவை பாருங்க. கண்டிப்பாக இந்த விளக்கு ஏற்றுவதால் யம தர்மராஜனின் அருள் கிடைக்கும். துர்மரணம் இந்த மாதிரி விபத்துலாம் இதெல்லாம் இல்லாமல் தீர்க்க ஆயுளோடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீடியோவை அப்படியே லைக் பண்ணிக்கிறங்க, உறவினர் நண்பர்களுக்கு அப்படி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.